எவ்வளவோ பறவைகள் இருக்குங்க இந்த இடத்துல. ஏதோ ஒரு வால்பேப்பர் தம்ப்நெயில் மாதிரி இருக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த இடங்கள்லாம். ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவி பார்க்குறதே பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் இப்போ பார்க்கலாம், இங்கே ஒரு அருவி இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. அதோட கண்டினியூஷன் கீழே ஒன்று வருது. இது வந்து சீதாரகுண்டு ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் போகிற லொக்கேஷன் இதுதான். சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு வயல்வெளிகள் எல்லா இடமும் பறந்து விரிஞ்சு காணப்படுதுங்க. Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னாடி பல ஆபத்தான அடர்ந்த காடுகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், அழகிய அருவிகள், பல காட்டு விலங்குகள் அப்படின்னு ஏகப்பட்ட அட்வென்ச்சர் ட்ரிப்ஸை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ஒரு சாஃப்ட் ட்ரிப் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது palakkad மாவட்டத்தில் இருக்க ஒரு அழகான தமிழ் கிராமமான kollengode அப்படின்ற ஒரு அழகான கிராமத்தில் இருக்கிற பல அற்புதமான இயற்கை சார்ந்த விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் இந்த ட்ரிப் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த அழகான kollengode கிராமத்தில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ போயிட்டு இருக்க அந்த இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்க, கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் பச்சை தாம்பாளம் விரிச்சது போன்ற ஏக்கர் கணக்கில் இருக்கிற அழகான வயல்வெளிகள். அந்த வயல்வெளிகள் பக்கத்திலேயே இப்போ நம்ம போயிட்டு இருக்க இந்த ரோட்டுக்கு தொலைதூரத்தில் தெரிகிற அந்த ஒரு தொடர்ச்சியான மலை, அந்த மலையில் பல ஏகப்பட்ட வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக கண்ணுக்கும் மனதுக்கும் அவ்வளோ ஒரு குளிர்ச்சியான ஒரு இடத்துக்கு தான் நான் இப்போ உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நம்மளுடைய ஜங்கிள் டேட்டாபேஸில் என்றைக்குமே நம்ம ஓனாக எடுத்த வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். நான் ஒரு இயற்கை ஆர்வலன் அப்படின்ற முறையில் எனக்கு டைம் கிடைக்கும் போது தான் இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகிறதும் அதை வீடியோ எடுத்து போகிறதும் என்னுடைய வழக்கமாக இருக்குது. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னுடைய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த அழகான kollengode மலை சார்ந்த பகுதிகள் இதோ உங்கள் பார்வைக்கு. நம்ம போகிற இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் ஏக்கர் கணக்கில் பச்சை பசேல்னு புல்வெளிகள், அதுக்கு எதிர்த்த மாதிரி அழகான ஒரு பிரம்மாண்டமான மலைத்தொடர்.
நம்ம டார்கெட் பண்ண மாதிரி இப்போ palakkad பக்கத்தில் இருக்கிற ஒரு அழகான தமிழ் கிராமமான kollengode அப்படின்ற இந்த கிராமத்தில் நம்ம இப்போ இருக்கோம். நம்ம எவ்வளவோ வயல்வெளிகளை பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சி இந்த மாதிரி மேக்சிமம் நிறைய இடங்கள்ல இருக்காதுன்றது நான் போன வரைக்கும் என்னால் சொல்ல முடியும். முதல்ல நீங்கள் இந்த இயற்கையை பார்த்து ரசிங்க. அதுக்கப்புறமா நான் அந்த ஊரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மலைத்தொடர் பார்த்தீங்கன்னா நெல்லியம்பதி மலைத்தொடர். அதுக்கு கீழே தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த மலை முகடுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்க palakkad பக்கத்தில் இருக்க நெல்லியம்பதி அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு மலைவாச ஸ்தலம் இருக்குது. ஊட்டி வால்பாறையெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த இடத்த பற்றி நிறைய பேருக்கு இப்போ வரைக்குமே தெரியாது. நாங்கள் நிறைய தடவை நெல்லியம்பதி போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துக்கு பேர் தான் வந்து சீதாரகுண்டு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த வயல் வரப்பு பகுதிகள் எல்லாமே அவ்வளோ தெளிவாக தெரியும். இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு அப்படின்றனால அவ்வளோ அற்புதமாக பார்க்குறதுக்கு உண்மையாலுமே அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. பா, அப்படியே இந்த இயற்கைக்கு மேலே வேற எதுவுமே கிடையாது. ஆனால் நான் பார்க்கும்போது ஏதோ ஒரு சிஜி அனிமேஷன் பண்ணால் நம்ம சில தீவுகள்லாம் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே பாருங்க இதோடைய அழகா. இந்த நாற்றுகள் வந்து இந்த காற்று அடிக்கும் போது எவ்வளோ அழகா அங்கே பாருங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 90s கிட்டுங்க. அதுவும் வந்து கிராமத்தில் தான் நான் வளர்ந்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்கள்ன்றது என்னுடைய உயிர். எங்கே இயற்கை இருக்குதோ அங்கே நான் வந்து விரும்பி விரும்பி போய் பார்ப்பேன். ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவி பார்க்குறதே பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் இப்போ பார்க்கலாம், இங்கே ஒரு அருவி இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. அதோட கண்டினியூஷன் கீழே ஒன்று வருது. இது வந்து சீதாரகுண்டு ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் போகிற லொக்கேஷன் இதுதான். இங்கேருந்தே நான் உங்களுக்கு இதை காமிச்சிடுறேன். பட் இன்னும் மழை காலத்தில் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான அருவிகள் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க நமக்கு சொல்கிறாங்க.
உண்மையாலுமே வந்து இந்த இடம் யாருக்கு சொந்தம், யார் இதை பராமரிக்கிறான்றது எனக்கு தெரியாது. பட் இப்போவுமே இந்த 2024லுமே இந்த இயற்கை அழியாமல் இங்கே பசுமையான முறையில் இயற்கை விவசாயம் செய்கிறாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வயல் வரப்பு தாங்க. நான் உங்களுக்கு அப்படியே இதை ஒரு 365 டிகிரியில் காட்டுறேன் பாருங்கள். நம்ம நின்றுட்டு இருக்க இடம் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். சுற்றி புல்வெளிகள் தான். சாரிங்க, வயல்வெளிகள், புல்வெளிகள் கிடையாது, வயல்வெளிகள். எல்லாமே நெல்மணிகள். நம்ம வந்து ஒரு வரப்பில் நின்றுட்டு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு வயல்வெளிகள் எல்லா இடமும் பறந்து விரிஞ்சு காணப்படுதுங்க. அப்படியே வந்து எங்கள் கிராமத்துக்குள்ள இருக்கிற எனக்கு ஒரு உணர்வு வருது. அதுக்கு பக்கத்தில் வெறும் வயல்வெளியை பார்க்குறதுக்கே நமக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் எவ்வளோ பிரம்மாண்டமான மலைத்தொடர் பாருங்க. பா, இப்போது நீங்கள் பார்க்குற இந்த நெல்லியம்பதி ஹில் ஸ்டேஷன் வந்து நம்ம ஏற்கனவே நம்மளுடைய Jungle Database சேனலில் ஒரு பெரிய வீடியோவே நான் ஒன்று போட்டிருக்கேன். அதுவும் ரெய்னி சீசனில் நம்ம போனது. லிங்க்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். நீங்கள் வந்து palakkad வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த நெல்லியம்பதி ஹில் ஸ்டேஷனை ஒரு தடவையாவது பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்மளை மாதிரி இயற்கை ஆர்வலர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு பொக்கிஷம் தாங்க. ஊட்டி, வால்பாறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கமர்ஷியல் ஆகிப்போச்சு. சில இடங்கள் மட்டும்தான் இப்போ வந்து இயற்கை வந்து இயற்கையாக எஞ்சி இருக்குது. அதில் ஒரு இடம் தான் அந்த நெல்லியம்பதி. அந்த நெல்லியம்பதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நின்றுட்டு இருக்க இந்த ஸ்பாட் வந்து அப்படியே பச்சை பசேல்னு ஏதோ பெரிய ஒரு வயல் வரப்பு மாதிரி தெரியும். ஸோ மெனக்கெட்டு நாங்கள் அதுக்காக இந்த இடம் நாங்கள் இதுக்கு முன்னால் வந்திருக்கோம். பட் இருந்தாலும் இப்போ மழைக்காலம் அப்படின்றனால எல்லா இடங்கள்லையும் நல்ல நீர் வரத்து இருக்குது அப்படின்றனால நம்ம மெனக்கெட்டு நம்ம சேனலில் வியூவர்ஸ்க்காக காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கொக்கு. ஒரு டிஎஸ்எல்ஆர் இருந்தால் சூப்பராக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலாம். கொஞ்சம் சன்லைட் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எவ்வளவோ பறவைகள் இருக்குங்க இந்த இடத்துல. ஏதோ ஒரு வால்பேப்பர் தம்ப்நெயில் மாதிரி இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த இடங்கள்லாம்.
இங்கே வர்றதுக்கு ரூட் மேப் பார்த்தீங்கன்னா, பாலக்காட்டிலேருந்து நெல்லியம்பதி போகிற வழியில் புதுநகரம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அங்கேருந்து கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டரில் இப்போ நாம் இருக்கிற இந்த kollengode அப்படின்ற இந்த அழகான தமிழ் கிராமம் இருக்குது. நம்ம இருக்கிறது palakkad மாவட்டம், கேரளா ஸ்டேட் அப்படின்னாலும் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தமிழ் தெரியும். அதே நேரத்தில் மலையாளமும் தெரியும். ஏன்னா மேக்சிமம் palakkad பீப்புள் எல்லாருக்குமே வந்து ஒரு காலத்தில் இது தமிழ்நாட்டில் தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க இந்த பகுதிகள் எல்லாமே. இங்கேருந்து பார்த்தா நமக்கு அந்த மலைக்கு மேலே போகணும் போல இருக்குது. அங்கே இருக்கும்போது கீழே வந்து இந்த இடங்கள்லாம் பார்க்கணும் போல இருந்தது. மொத்தத்தில் விஷுவல் ட்ரீட்டுங்க உண்மையாலுமே. நான் கொஞ்சம் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் அந்த மலைத்தொடர்கள் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். சன்லைட்டு போதுமானதாக இல்லை. நம்மளை மாதிரி எவ்வளோ டூரிஸ்ட் பீப்புள் வந்து எவ்வளவோ இடங்கள்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. நம்ம மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட ஃபேமிலிஸ் பார்க்குறோம். இங்கே நிறைய பேர் வந்து கிட்ஸோட வந்து நல்லா அழகாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்காங்க. பக்கத்துலேயே வாட்டர் ஃபாலும் இருக்கனால நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸோடைய கூட்டமும் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. எவ்வளோ எல்லாம் டூரிஸ்ட் தாங்க. எவ்வளோ கார்ஸ் நிற்கிது பாருங்கள், எவ்வளோ பைக் நிற்கிது பாருங்கள். வயல் வரப்பில் நடந்து போகிறதே அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு உணர்வை தருது. அது என்னவோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இந்த நெல்மணி அப்படின்றதுனாலவோ என்னவோ தெரியல, இந்த வயல் வரப்பில் நடுவில் நடக்கிறதே உண்மையாலுமே ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு தருவது நமக்கு. ஆனால் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயக்காட்டுக்குள்ளே முன்னெல்லாம் வந்து பெரியவங்க செருப்பு போட்டு கூட நடக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பயபக்தியாக விவசாயம் பண்ண காலங்கள்லாம் முன்னே இருந்தது. ஸோ அட்லீஸ்ட் நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் வந்து ஏன் எப்போ பார்த்தாலும் இந்த டைகர் ரிசர்வ், ஃபாரஸ்ட் ஏரியாவை காட்டுறதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை காமிக்கும் போது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சமாவது ஓகே, இன்னுமே நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அரிசி தானியம்லாம் தேவைதானப்படும். எவ்வளவோ பணம் இருந்தாலும் அதை சாப்பிட முடியாது. இந்த கிரெடிட்ஸ் மொத்தமுமே இங்கே விவசாயம் பண்ணுற இந்த விவசாயிகளுக்கும் இந்த இடத்த பராமரிக்கிறவங்களுக்கு தான் போய் சேரணும்.
நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, இந்த மாதிரி இடங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம யூடியூப்பில் போடுறோம். அது மூலமாக இங்கே நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் வராங்க. அது மூலமாக அவங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸும் நடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன டேம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் 75 வருஷமாக ஒரே இடத்துல இருக்கிற ஒரு டீ ஷாப் கேரளாவில் யூடியூபர்ஸ் மத்தியில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். முக்கியமாக கேரளா மலையாள யூடியூபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். செல்லச்சேட்டன் கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு டைம் இருந்தால் இன்றைக்கி நம்ம அதையும் கவர் பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்குது. அது ஒரு சின்ன ஓலைக்கொட்டா தான். ஆனால் 75 வருஷமாக ஒரே இடத்துல இன்னுமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. அங்கே அந்த வாழைப்பூ வடையும் டீயும் சாப்பிட்றதுக்காகவே இந்த கொல்லங்கோடுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஸோ நம்ம ரொம்ப நேரமாக இந்த இடத்த பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அருவி பக்கத்தில் போய் அங்கே என்ன இருக்குன்றதை நம்ம வியூவர்ஸ்க்காக நான் காட்டுறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி நாம் பார்த்த இந்த palakkad மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த kollengode அப்படின்ற ஒரு அழகான கிராமத்தில் இருக்கிற இந்த வயல்வெளிகள் எல்லாமே நிச்சயமாக உங்களை கவர்ந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தமிழ் மொழியும் தெரியும், கேரளமும் தெரியும். ஏன்னா இதெல்லாமே ஒரு காலத்தில் தமிழ்நாட்டு ஆளுகைக்குள்ளே தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ அடுத்ததாக போயிட்டு இருக்கிறது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நெல்லியம்பதி மலைத்தொடர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அழகான சீதாரகுண்டு அப்படின்ற ஒரு வாட்டர் ஃபால். அங்கே போகிறதுக்கு இப்போ நாம் இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் இந்த வயல்வெளிக்குள்ளே நடுவில் பயணம் செஞ்சு நம்ம போகலாம். அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போகணும். அந்த இடமுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அதுவரை இயற்கையை கொண்டாடுவோம், இயற்கையை போற்றுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.